ரெண்டு வாட்டி.
வணக்கம் மக்களே. இங்கே பாருங்கள், புளியங்கொட்டையை வந்து நான் வந்து சைஸ் வாரியாக பிரிச்சுட்ருக்கேன்.
பதினெட்டாக்குறேன்.
இங்கே பாருங்கள், டேமேஜ் தனியாக, கொஞ்சம் நல்லா கொஞ்சம் நல்லா புளியங்கொட்டையாக இருக்கிறத பார்த்து நான் சைஸ் வாரியாக எடுத்து வச்சுருக்கேன். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, புளியங்கொட்டை வந்து நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் அம்மா எனக்கு வறுத்து கொடுப்பாங்க. வறுத்து கொடுத்துருவாங்க. அந்த தோலை எடுத்துட்டு அந்த புளியங்கொட்டையை வந்து தனியாக கொடுப்பாங்க. அது இல்லாத வந்து அந்த புளியங்கொட்டையை வந்து வறுத்துட்டு நைட்டு வந்து உப்பு தண்ணியில் போட்டு ஊற வச்சுருவாங்க.
அதே மாதிரி நிக்காமலே
காலையில் நாங்கள் ஸ்கூல் போகும்போது எடுத்துகிட்டு போவோம். ரொம்பவே மிட்டாயெல்லாம் அப்போல்லாம் நாங்கள் சாப்பிட மாட்டோம். மிட்டாய்ங்கிறது எங்களுக்கெல்லாம் கிடையாது. அப்படி இருந்துச்சுன்னா எள்ளு மிட்டாய், கடல மிட்டாய் இப்படி தான் இருக்கும்.
பதினெட்டு.
ஐஸ் அவ்வளோதான். நாங்கள் வந்து இந்த புளியங்கொட்டை அரிசியை வறுத்து இந்த மாதிரி தான் வந்து ஸ்கூல் போகும்போது எடுத்துகிட்டு போவோம்.
இன்னொரு வாட்டி வறுத்து விடு.
இப்போல்லாம் பார்த்தா விதவிதமாக மிட்டாய்கள் அது இது சாப்பிட்டு பிள்ளைங்களுக்கு நிறைய வந்து சைடு எஃபெக்ட் நோய் வருது. அதனால் சரி நம்ம யோசித்து பார்த்தேன், ஏன் சரி நம்ம ஏன் இந்த புளியங்கொட்டையை வேஸ்ட் பண்ணுவானே, இந்த புளியங்கொட்டையை வந்து நம்ம வந்து வறுத்து நம்ம அம்மா வீட்டில் கொடுத்த மாதிரி நம்ம பசங்களுக்கு கொடுக்கும், இதுலேயும் சத்துக்கள் நிறையவே இருக்குது அப்படிங்கிறதுக்காக இப்போ நான் வறுக்கிறதுக்காக சைஸ் வாரியாக பிரிச்சுக்கிட்டு இருக்கேன்.
இவங்கிட்ட கூட தோத்து
இது நல்ல விஷயம்னு தோணுச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
எப்படி ஏமாத்துற மத்தியா?
உங்கள் பசங்களுக்கும் இது போல் கடையில் உள்ள மிட்டாய்கள் எதுவும் கொடுக்காம உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இதை வறுத்து கொடுங்க. இதில் நிறைய சத்துக்கள் இருக்குது.
அம்பி.
நன்றி, வணக்கங்க.